ஹாய், இன்னைக்கான வீடியோவில் அப்போதும் கூட அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்போதும் கூடவை அப்போ கூட அப்படின்னு கூட சொல்லலாம். Even then, அதற்கான phrase என்ன அப்படின்னா even then. நான் நேற்று அங்கே போனேன், அப்போ கூட அவள் என்கிட்ட சொல்லலை. நேற்று நான் அங்கே தான் போனேன், அப்போ கூட அவளை நான் பார்க்கலையே. அப்போ அந்த அப்போ கூட அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் even then. இப்போது சென்டென்ஸ் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். அப்போதும் கூட அவன் மன்னிக்கவில்லை. நிறைய தப்பு செஞ்சிட்டான், அப்போ கூட அவனை நான் மன்னிக்கலை. Even then he did not apologise. Even then he did not apologise. அவள் கடினமாக முயன்றாள், அப்போதும் கூட அவள் தோல்வியடைந்தாள். She tried hard, even then she failed. கடினமாக முயன்ற போதும் அவள் தோல்வியடைந்தாள். அதுதான் இதற்கான மீனிங். அப்போதும் கூட அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நிறைய கஷ்டப்பட்டுட்டா, அப்போ கூட அவளை புரிஞ்சு கொள்ளலை. Even then they did not understand. They அப்படின்னா அவர்கள். இப்போது ஹீ அவன் புரிந்து கொள்ளவில்லைன்னா he did not சொல்லணும். அவன் சோர்வாக இருந்தான், அப்போதும் கூட அவன் வேலை செய்தான். He was tired, even then he worked. ஓகேவா? வேலை செய்தான் அப்படின்னு சொல்லும்போது ஒர்க்டு. அப்போதும் கூட அவள் சிரித்தாள். அவளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அப்போ கூட அவள் சிரித்தாள். Even then she smiled. இந்த even then use பண்ணும்போது ரெண்டு சென்டென்ஸாக தான் எப்போவுமே வரும். இதுக்கு முன்னாடி ஒரு சென்டென்ஸ் வரும். வானிலை மோசமாக இருந்தது, அப்போதும் கூட நாங்கள் வெளியே போனோம். இதில் ரெண்டு சென்டென்ஸ் இருக்கா? இதே மாதிரி தான் even then use பண்ணும்போது எல்லா சென்டென்ஸ்லையும் ரெண்டு சென்டென்ஸ் வரும். The weather was bad, even then we went out. அப்போதும் கூட அவர்கள் நம்பவில்லை. எவ்வளவோ தப்பு செஞ்சுருக்கான், அப்போ கூட அவர்கள் நம்பவில்லை. Even then they did not believe. They did not believe. பிலீவ்னா நம்புறது, did not பிலீவ்னு சொல்லுது நம்பவில்லை. தேனா அவர்கள். அவன் பிஸியாக இருந்தான், அப்போதும் கூட அவன் எனக்கு உதவினான். அவன் பிஸியாக இருந்தான் அப்படின்னா he was busy. அப்போதும் கூட even then அவன் எனக்கு உதவினான். He helped me. He helped me. Next sentence பாருங்கள். அப்போதும் கூட அவர்கள் நேரத்திற்கு வரவில்லை. இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் நடக்குது, அப்போ கூட அவர்கள் நேரத்துக்கு வரவில்லை. Even then அப்போதும் கூட they did not arrive on time. On time அப்படின்னா நேரத்திற்கு, வரவில்லை அப்படின்னா did not arrive.
அவர்கள் நேரத்திற்கு வரவில்லை. அவள் கோபமாக இருந்தாள், அப்போதும் கூட அவள் அமைதியாக இருந்தாள். கோபம் அப்படின்னா ஆங்க்ரி. She was angry. அவள் கோபமாக இருந்தாள். அப்போதும் கூட அவள் அமைதியாக இருந்தாள். Even then she remained calm. She remained calm. அப்போ கூட அவள் அமைதியாக இருந்தாள். அப்போதும் கூட அவன் தன் எண்ணத்தை மாற்றவில்லை. எவ்வளோ சொல்லியும் அவளோட எண்ணத்தை அவன் மாற்றவில்லை. Even then he did not change his mind. எண்ணம் அப்படின்னு சொல்லாமல் மைண்டுன்னு வந்துருச்சு. Did not சேஞ்ச்னா மாற்றவில்லை. அவன் அப்படின்னா ஹீ. அப்போதும் கூட அவள் சலுகையை ஏற்றுக்கொள்ளவில்லை. சில பேர்னா ஆஃபர்ஸ் வந்து கொடுத்தா அதை வந்து ஏற் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கல்ல, அதை தான் இதை சொல்கிறாங்க. Even then she did not accept the offer. அக்செப்ட்னா வந்து ஏற்றுக்கொள்கிறது. Did not accept அப்படின்னு வரும்போது ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆஃபர் அப்படின்னா சலுகை. அப்போ கூட அவ சலுகையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் கவலையாக இருந்தான். அப்போதும் கூட அவன் அதை காட்டவில்லை. அவன் கவலையாக இருந்தான், அப்போ கூட அதை வந்து வெளியில் காட்டலை. He was upset. Even then he did not show it. அப்போ கூட அதை காட்டலை வெளியில். ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தான். So he was upset, even then he did not show it. அப்போதும் கூட அவள் தன் முடிவை மாற்றவில்லை. நிறைய சொல்லியிருப்போம், ஆனால் அவள் வந்து அவளோட டிசிஷனில் கரெக்டாக இருப்பாள், முடிவை மாற்ற மாட்டாங்க அப்படின்னு சில பேர் இருப்பாங்கள்ல. Even then she did not change her decision. ஒரு முடிவு எடுத்துட்டா அதிலிருந்து சில பேர் மாற மாட்டாங்க. அதே மாதிரி தான் அப்போ கூட எவ்வளோ சொல்லியும் அவள் மாறலை. நான் எல்லாவற்றையும் விளக்கினேன், ஆனால் அப்போதும் கூட அவள் புரிந்து கொள்ளவில்லை. நான் எல்லாவற்றையும் சொ விளக்கினேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, I explained everything but even then he did not understand. He did not understand. Explained அப்படின்னா விளக்குறது, அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னா புரிந்து கொள்வது. ஈவன் தென்னா அப்போதும் கூட. அவளுக்கு அனுபவம் இல்லை, ஆனால் அப்போ கூட அவள் நன்றாக செயல்பட்டாள். அவளுக்கு அனுபவம் இல்லை அப்படின்றத she had no experience but ஆனால் அப்போ கூட even then she performed well. அவள் நன்றாக செயல்பட்டாள்.
அப்போதும் கூட நான் அதை நம்ப முடியவில்லை. இவ்வளோ நடந்துருச்சு, அப்போ கூட என்னால் அதை நம்பவே முடியலை. Even then I could not believe it. Could நாட்னா முடியலை அப்படின்னு சொல்கிறது. பிலீவ் it அப்படின்னா அதை நம்ப முடியலை. என்னப்பா இப்படி சொல்கிற, அப்போ கூட என்னால் இதை நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அப்போ கூடக்கு தான் even then. அவன் காயமடைந்திருந்தான், அப்போது கூட அவன் போட்டியில் விளையாடினான். அவனுக்கு காயம் இருந்துச்சு, அப்போ கூட அவன் விளையாடினான் போட்டியில். He was injured but even then he played the match. அவன் விளையாடினான், போட்டியில் கலந்துக்கிட்டான். அவன் காயம்பட்டிருக்கான், இருந்தாலும் விளையாடுறான். அப்போது கூட அவர்கள் நம்பிக்கையை இழக்கவில்லை. வாழ்க்கையில் எவ்வளோ அடிபட்டாலும் அப்போ கூட அவர்கள் நம்பிக்கையை இழக்கலை. Even then they did not lose hope. அவங்க நம்பிக்கையை அவங்க இழக்கலை. ஹோப் அப்படின்னா நம்பிக்கை, did not லாஸ்னால் அவங்க இழக்கலை. அப்போதும் கூட திட்டம் நேரத்திற்குள் முடிக்கப்பட்டது. எவ்வளவோ டைம் இருந்துச்சு, அப்படி இருந்தும் அந்த திட்டங்கிறது அந்த நேரத்துக்குள் முடிக்கப்பட்டது. Even then the project was completed on time. எவ்வளவோ வேலை வேலைக்கு நடுவில் எங்களோட ப்ராஜெக்ட் வந்து அந்த நேரத்துக்குள்ளே முடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கூட நாங்கள் முடிச்சிட்டோம் அந்த நேரத்துக்குள்ளே. இப்போது இந்த வீடியோவில் அப்போது கூட அப்படின்றத தெளிவாக பார்த்தோம். இதுக்கான phrase என்ன அப்படின்னா even then. ஓகேவா? இன்னைக்கான ஹோம்ஒர்க் பாருங்கள். அவள் பதட்டமாக இருந்தாள், அவள் பதட்டமாக இருந்தாள், ஆனால் அப்போ கூட அவள் நம்பிக்கையுடன் பேசினாள். அவள் நம்பிக்கையுடன் பேசினாள். ஓகேவா? இதற்கான விடையை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.